Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் ஒரு செயல் செய்ய போறீங்க, அந்த செயலில் நல்லா இருக்கணும். ஒரு காம்படிஷன் போட போறீங்க, இல்லை ஒரு டான்ஸ் ஆட போறீங்க, அதில் நீங்கள் நல்லா திகழணும். இல்லை ஒரு பாட்டு பாட போறீங்க, அதில் நம்ம அப்படி ஷைனிங் ஆகணும். இப்போ என்ன சொல்லுவோம், ஓ ஷைனிங் ஸ்டார் அப்படி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய காரியங்களில் நாம் ஜொலிக்கிறதுக்கும் நாம் சிறப்பாக தெரியறதுக்கும் தான் இந்த ஃப்ளவர் மெடிசன் நான் சொல்ல போகிறேன். அந்த ஃப்ளவர் மெடிசன் என்னன்னா star of Bethlehem. Star of Bethlehem எடுக்கும்போது நல்ல நம்ம என்ன தொழில் செய்தாலும் என்ன செய்தாலும் நல்ல அதில் நல்ல ஒரு பேரும் புகழும் கிடைக்கிறதுக்கு, அதில் மென்மேலும் ஒரு தனித்துவம் தெரிகிறதுக்கு, ஒரு பேர் புகழ் எடுக்கிறதுக்கு நல்லா பண்ணியிருக்காங்களே அப்படிலாம் நம்மளுடைய உழைப்பை பாராட்டுறதுக்கும், அந்த அதற்கான உழைப்பை அந்த பாராட்டை பெறுவதற்கான உழைப்பை போடுறதுக்கு. இப்போ நீங்கள் வரைய ஆரம்பிக்கும் போது அதை எடுத்துக்கோங்க. அப்போது நீங்கள் உங்கள் டிராயிங் வந்து எவ்வளோ அழகாக வரணுமோ அவ்வளோ அழகாக வரும். உங்களுக்கு க்ரியேட்டிவிட்டியோ என்னென்ன தேவையோ அது எல்லாம் அதில் வந்துடும். அதே மாதிரி ஒரு டான்ஸ் ஆடுறதுக்கு முன்னாடி, ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடியோ இந்த ஸ்டார் ஆஃப் பெத்லஹம் பில்ஸையோ இல்லை இந்த லிக்விடையோ எடுத்துகிட்டு நீங்கள் உங்களுடைய விஷயத்தை ப்ரெசென்ட் பண்ணலாம். அவர்கள் மட்டுமல்ல, ஸ்பீச் கொடுக்க போகிறீங்க அப்படின்னாலும் அதுக்கு முன்னாடி இப்படி வாயில் போட்டுட்டு பண்ணும்போது நீங்கள் சொல்லும் விஷய என்ன சொல்ல வரீங்களோ அது பிறருக்கு புரியும். நம்ம அவர்களுக்கு பிடித்த மாதிரி அவர் மனம் கவர்ற மாதிரி விஷயங்களும் நாம் சொல்லுவோம். அப்படி அந்த மாதிரி எல்லாம் இந்த ஸ்டார் ஆஃப் பெத்லஹம் வேலை செய்யும். ஸ்டார் ஆஃப் பெத்லஹம்ங்கிறது ஃப்ளவர் மெடிசன்ஸில் ஒரு வகை. இது ஹோமியோபதி கடையில் கிடைக்கும்.